நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான காலி பணியிட அறிவிப்பு இந்த வருஷம், அதாவது 2020 இந்த வருடத்துக்கான காலி பணியிட அறிவிப்பு வந்திருக்கு. இந்த காலி பணியிட அறிவிப்பை பொறுத்தவரையிலையும் இப்போ எல்லாமே வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க, இப்போ எல்லாம் ப்ரிப்பரேஷனில் இருப்பீங்க. இந்த காலி பணியிட அறிவிப்பை பொறுத்தவரையிலும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம என்ன கம்யூனிட்டி, நம்ம வந்து என்ன நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் நம்ம ஷார்ப்பாகவும் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஜாப் கிடைக்கிறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அதாவது நம்மளோட போட்டியாளர்கள் மொத்தம் எத்தனை பேர், நம்ம எவ்வளோ போட்டி, நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னும் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 10,906 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 10,906 காலி பணியிடங்களில் 31% வந்து பொது பிரிவினருக்கும், 26.5% பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும், அடுத்து 3.5% பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் முஸ்லீம்களுக்கும், அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் MBC இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு 20%, அடுத்து வந்து ஆதி திராவிடர் SC கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு கொஞ்சம் 15%, அதற்கடுத்து SC அருந்ததியினர் அதுலேயே அவங்களுக்கு 3%, STயில் 1%, இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 10,906 காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போது இதில் 31% பொது பிரிவினர்னால் அவங்களுக்கான காலி பணியிடம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3380, 3380 காலி பணியிடங்கள் பொது பிரிவினருக்கு. நீங்கள் டாப் கட் ஆஃப் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி இந்த பொது பிரிவினர் உள்ளே வந்துடுவீங்க. அதற்கு அடுத்து BC, அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இவங்களுக்கு வந்து 26.5% அப்படின்னா 2890 போஸ்டிங்கு. BC கம்யூனிட்டியிலேருந்து அப்ளை பண்ணக்கூடிய எல்லாரும் இந்த 2890 காலி பணியிடங்களுக்காக மட்டும்தான் உங்களுக்கான போட்டி. இவ்வளோ தான் வேக்கன்சி உங்களுக்கு. அதற்கு அடுத்து MBC முஸ்லீம் இவங்களுக்கு 3.5 இருக்குது சதவீதம் இருக்குது. அதாவது 382 போஸ்டிங்கு, மொத்த காலி பணியிடங்களில் 382 போஸ்டிங் வந்து இவங்க BC முஸ்லீம், சாரி BC முஸ்லீம் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்லேயே முஸ்லீம் இருக்காங்க இல்லையா, அந்த BC முஸ்லீம் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இவங்களுக்கான போட்டி வந்து 382 மட்டும்தான். அடுத்து MBC, இந்த MBCயை பொறுத்தவரையிலையும் 20%, 20% அப்படின்னா 2182 காலி பணியிடங்கள். இந்த 2182 காலி பணியிடங்கள் தான் இவங்களுக்கான காலி பணியிடங்கள். அடுத்து வந்து SC, இவங்களுக்கு வந்து 15% காலி பணியிடம். இந்த 15% அப்படின்னா 1635 போஸ்டிங்கு. இந்த 1635 போஸ்டிங்க்கு தான் இந்த SC கம்யூனிட்டியை சேர்ந்த எல்லாரும் வந்து போட்டிடுறீங்க. அதற்கடுத்து SC அருந்ததியினர், இந்த SC அருந்ததினா 3%, இவங்களுக்கு 327 போஸ்டிங்கு. இந்த 327 போஸ்டிங்கு. அடுத்து வந்து STக்கு வந்து 1%, இது இவங்களுக்கு வந்து 109, அதாவது பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு வந்து 1%, இவங்களுக்கு வந்து அந்த 1% அப்படிங்கிறது 109 போஸ்டிங். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த SC அடுத்து SC அருந்ததியினர், இந்த ரெண்டு பிரிவினர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இந்த உதாரணத்துக்கு இந்த SC கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு வந்து 15% வந்து காலி பணியிடம் இருக்குது. அதாவது 1635 காலி பணியிடங்கள் இருக்குது.
இந்த 1635 காலி பணியிடங்களையும் இந்த SC கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களால் நிரப்ப முடியல அப்படின்னா, SC அருந்ததியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களில் கட் ஆஃப் நல்லா கட் ஆஃப், அதாவது SC கம்யூனிட்டிக்கு தேவையான கட் ஆஃப் அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த SC அருந்ததியினர்லேருந்து அந்த SC கம்யூனிட்டி கோட்டாவுக்கு, அதாவது வந்து இந்த ஆதி திராவிடர் அருந்ததியர் வகுப்பினர்லேருந்து ஆதி திராவிடர் வகுப்பினரில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை இவங்க தான் நிரப்புவாங்க, வேறு யாரையும் அதில் போட மாட்டாங்க. ஒருவேளை ரெண்டு வகுப்பினராலையும் இதை வந்து நிரப்ப முடியல அப்படின்னா அது அப்படியே வேக்கன்சியாக தான் இருக்கும், வேறு யாரும் அதில் வந்து உள்ளே வந்து நிரப்ப முடியாது, நிரப்ப மாட்டாங்க. அதே மாதிரி SC அருந்ததியினர் வகுப்பில் 3% காலி பணியிடங்கள் இருக்குது. அதாவது 327 போஸ்டிங் வந்து காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த 327 போஸ்டிங் காலி பணியிடங்களை இந்த 3% SC அருந்ததியினர் வகுப்பினரால் நிரப்ப முடியல அப்படின்னா, அதாவது இதை வந்து திரும்ப வந்து எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, அந்த அதே SC கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, ஆதி திராவிட வகுப்பினர், அவங்களில் இந்த SC அருந்ததியினர் வகுப்பினருக்கு தேவையான கட் ஆஃப்களை அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள கொண்டு இந்த போஸ்டிங்கை 327 போஸ்டிங்கோட காலி பணியிடங்களையும் நிரப்புவாங்க. இதுதான் இதோட மெத்தடு. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 10,906 காலி பணியிடங்களும் ஒவ்வொரு வகுப்பினருக்கும் எவ்வளோன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதில் ஆண்கள் பெண்கள் இருக்காங்க, அது வேரியேஷன் இருக்குது. அதுக்கடுத்து ஆண்களுக்கான போஸ்டிங் எவ்வளோ, பெண்களுக்கான போஸ்டிங் எவ்வளோ அப்படிங்கிறது வந்துடும். அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும், வேறு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து இதையும் அதிலே சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்ல சொல்ல இதை நீங்கள் நோட் பண்ணிக்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதை பற்றி போடுறேன். நீங்கள் இதை பொறுத்து நீங்கள் வந்து உங்களுக்கான போட்டியாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, கட் ஆஃப் எவ்வளோ வைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு பிரிவினருக்கும் எப்படி கட் ஆஃப் ரைஸ் ஆகும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ST பிரிவினருக்கு 109 காலி பணியிடங்கள் தான் இருக்குது. இந்த 109 காலி பணியிடங்களுக்கு அவங்க ஒரு 200லேருந்து 300 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான காலி பணியிடங்கள் 300 பேர் வந்து தேர்வு எழுதியிருக்காங்கன்னு வைங்களேன், 200லேருந்து 300 வரைக்கும் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான கட் ஆஃப் இந்த காலி பணியிடங்களை பொறுத்து இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே 109 போஸ்டிங்க்கு ஒரு 1500 பேர் பக்கம் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு வைங்க, இது கட் ஆஃப் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும். ஸோ இந்த கட் ஆஃப் என்பது உங்களுக்கான உங்கள் கேஸ்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பொறுத்தும் அதில் இருக்கக்கூடிய அதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய போட்டியாளர்களை பொறுத்து மட்டும்தான் மாறும். நீங்கள் வந்து BC கேஸ்ட் அப்படின்னா, BC வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னா உங்களுக்கான காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு தான் அவங்க வந்து போட்டியாளர்கள் உள்ளே இருந்தாங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து அந்தளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. உதாரணத்துக்கு BC கம்யூனிட்டியில் வந்து 2890 காலி பணியிடங்கள் இருக்குது. அதாவது 26.5% 2890 காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த 2890 காலி பணியிடங்களுக்கும் ஒரு 5000 பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னு வைங்களேன் போட்டி, அதாவது இந்த BC கம்யூனிட்டிலேருந்து 5000 பேர் தான் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா இந்த 5000 பேர் அப்படிங்கிற பாதிக்கு பாதி தான். ஸோ கட் ஆஃப் அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 தாண்டாது, 40 கூட தாண்டாது. ஆனால் இதே இந்த 2890 காலி பணியிடங்களுக்கும் ஒரு 17,000 20,000 அப்படின்னு போகும்போது, 17,000 20,000 அப்படின்னு போகும்போது இந்த காலி பணியிடங்களுக்கான கட் ஆஃபை நிரப்புறதுக்கு கட் ஆஃபை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ இதுக்காக தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கட் ஆஃபை பற்றி புரியல அப்படின்னா அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா புரியும். ஸோ இதை எதுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு பிரிவினருக்கும் இவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்படி சொன்னோம் அப்படின்னா தான் உங்களுக்கான போட்டியாளர்கள் எவ்வளோ இருப்பாங்க, நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அடிக்கடி நம்மளால் வீடியோ போட முடியலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் நமக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, நம்ம மற்ற வேலைகளையும் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் அடிக்கடி வீடியோ போட முடியல. வேறு ஏதாவது டவுட்ஸ், முக்கியமான இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.